இப்படி பைத்தியம் பிடித்தது போல் அதிகார பதவி வெறி பிடித்து எதை வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், யாரை வேண்டுமானாலும் பேசலாம் என்று அந்த அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? மக்கள் கொடுத்ததா? ஒரு நியமன பதவி நாளை காலையிலே மோடிஜி அவர்களும் அமித்ஷாஜி அவர்களும் உங்களை நட்டாஜி அவர்களும் உங்களை எடுத்து விட்டால் உங்களை சீண்டுவதற்கு நாதி இல்லை.
Taste Daily. Taste the Daily.
ஒரு கவுன்சிலர் பதவியில இருந்து கூட வெற்றி பெற முடியாத அட்டை பூச்சி annamalai அவர்களே, ஐயா சிவாஜி கணேசன் அவர் உயிரோடு இருந்திருந்தா annamalaiயை பார்த்து தற்கொலை தான் பண்ணியிருப்பாரு. ஏங்க, நீங்க பொறுப்பேற்றதுல இருந்து யாராவது எந்த தலைவராவது வெளியே தெரியுறாங்களா? பாவம் அந்த அக்கா Tamilisai எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் வெளியே தெரிய கொடுக்கல. அன்னை தமிழகத்தின் முன்னேற்றத்திற்கு அணு அளவு உழைப்பை தந்திடாத ஆக்டோபஸ் annamalai போன்ற இந்த பைத்தியங்கள் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக கனவு கண்டு கொண்டிருக்கிற காரணத்தினாலே இந்த பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிற இந்த பைத்தியங்களினுடைய இந்த காலத்தையும் நாம் கவனமாக கடந்து செல்ல வேண்டியிருக்கிறோம். ஏனென்றால் தினந்தோறும் வம்பு வழக்கு இழுக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மை தொண்டர்கள், விசுவாச தொண்டர்கள், மூத்த தொண்டர்கள், உழைத்த தொண்டர்கள், உழை கொண்டிருக்கிற தொண்டர்களுடைய உழைப்பை உறிஞ்சி தன்னை முதலமைச்சராக முன்னிலைப்படுத்துகிற அந்த ஒற்றை வேலையை மட்டும் தமிழ்நாட்டிலே, ஜனநாயக நாட்டிலே, மக்களாட்சி தத்துவத்திலே யார் வேண்டுமானாலும் முதலமைச்சராக வரலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியவே பின்னுக்கு தள்ளிவிட்டு, தான் சார்ந்த கட்சியவே பின்னுக்கு தள்ளிவிட்டு, அனைத்து கட்சிகளையும் அழிப்பேன் ஒழிப்பேன் என்று ருத்ர தாண்டவம் ஆடுகிற, வானத்துக்கு பூமிக்கு குளிக்கிற ஆக்டோபஸ் annamalai அவர்களே, உங்களுடைய தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு உங்களுடைய பங்களிப்பினுடைய பட்டியலை வெளியிட தயாரா? புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஐம்பது ஆண்டு காலம் இந்த தாய் தமிழ்நாட்டிற்கு, ஐம்பத்தி ரெண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளிலே அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடிலே சமூக நீதி காவலராக புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் தொட்டில் குழந்தை திட்டத்திலே இருந்து, பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திலிருந்து, பெண் கமாண்டோ படைகள் திட்டத்திலிருந்து, ஆலயங்கள் தோறும் அன்னதானம் வழங்குகிற திட்டத்திலிருந்து, அம்மா உணவகம், அம்மா உப்பு, அம்மா குடிநீர் என்று மக்களின் வாழ்விலே இரண்டர கலந்திருக்கிற கணினி புரட்சியிலே மடிக்கணினி வழங்குகிற திட்டம், கல்விக்காக பதினான்கு வகையான உபகரணங்கள் வழங்குகிற திட்டம் என்று முத்து முத்தான வளர்ச்சி திட்டங்கள், முன்னோடி திட்டங்கள், தொலைநோக்கு திட்டங்கள் இந்த தாய் தமிழ்நாட்டை இந்திய திருநாட்டிலே முதன்மை மாநிலமாக உருவாக்கினார். அதன் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தை வைத்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் இன்றைக்கு பட்ஜெட்டிலே நிதிநிலை அறிக்கையிலே தமிழ்நாடு என்கிற பெயர் ஒரு இடத்திலே கூட இடம்பெறவில்லை. துப்பு கெட்ட annamalai துடித்து எழுந்து சீறி எழுந்து தமிழ்நாடு இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது, நிதிநிலை அறிக்கையில இடம்பெறவில்லை, பீகார் இடம்பெற்றிருக்கிறது, ஆந்திரா இடம்பெற்றிருக்கிறது, தமிழ்நாடு இடம்பெறவில்லையே என்று பச்சை தமிழன் ஆக்டோபஸ் annamalai துடித்து எழுந்திருக்க வேண்டாமா? அது குறித்து இதுவரை வாய் திறக்கவில்லை. சிறப்பு திட்டங்கள் குறித்து வாய் திறக்கவில்லை. திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு குறித்து வாய் திறக்கவில்லை. ரயில்வே திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டு வாய் திறக்கவில்லை. திட்டங்களுக்கு ஒதுக்கிய அந்த நிதியை ரத்து செய்துவிட்டு ஆயிரம் ரூபாய் ஒதுக்குகிறேன் என்று பிங்க் புத்தகத்தில் அறிவித்ததை பற்றி வாய் திறக்கவில்லை ஆக்டோபஸ் annamalai பைத்தியமே. இப்படி பைத்தியம் பிடித்தது போல் அதிகார பதவி வெறி பிடித்து தமிழ்நாட்டிலே கேட்பதற்கு நாதி இல்லை என்கிறதை போல எதை வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், யாரை வேண்டுமானாலும் பேசலாம் என்று அந்த அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? மக்கள் கொடுத்ததா? ஒரு நியமன பதவி நாளை காலையிலே மோடிஜி அவர்களும் அமித்ஷாஜி அவர்களும் உங்களை நட்டாஜி அவர்களும் உங்களை எடுத்து விட்டால் உங்களை சீண்டுவதற்கு நாதி இல்லை. நீங்கள் இதை தப்பித்துக் கொள்வதற்காக வெளிநாட்டிலே படிக்கப் போகிறேன் என்று சாக்கு போக்கு சொல்கிறீர்கள். ஆகவே இன்றைக்கு உங்களுடைய தகுதி, உங்களுடைய தராதரம் உங்களுடைய பேச்சிலே இருக்கிறது. நிறைகுடம் தழும்பாது. எங்கள் பொதுச் செயலாளர், எங்கள் தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் நிறைகுடம். நீங்கள் காலி தகர டப்பா. இந்த காலி தகர டப்பா சத்தம் எழுப்பும். அந்த சத்தத்தாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் கழுதையாக கத்தினாலும் அதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாக முடியாது. ஆக்டோபஸ் annamalai பைத்தியமே, நீங்கள் பேசுவதிலே ஒரு வரையறை இருக்க வேண்டும். என்ன செய்வீர்கள்? உங்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி எங்கள் பத்தாண்டு சிறைச்சாலையில தள்ளிவிட்டீர்களா? உங்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களை இருபது ஆண்டுகள் சிறைச்சாலையில தள்ளி விடுவீர்களா? எத்தனை ஆண்டுகளானாலும் சிறையிலிருந்து நியாயத்தையும் தர்மத்தையும் சத்தியத்தையும் உண்மையும் நிரூபித்து நீதிமன்றங்களை நீதியரசர்களை உண்மையை வெளி சொல்லி வெளிக்கொண்டு உங்கள் முகத்திரையை கிழிப்பதுதானே இன்றைக்கு எட்டு கோடி தமிழர்களுடைய கடமையாக, அதிலே அவருடைய பிரதிநிதியாக நாங்கள் இருக்கிறோம். ஒரு கவுன்சிலர் பதவியில இருந்து கூட வெற்றி பெற முடியாத ஒரு தகுதி இல்லாத அறவேக்காடு பைத்தியமாக இன்றைக்கு பித்து பிடித்து சித்தம் கலைந்து தெளிகிற அறவேக்காடு ஆக்டோபஸ் அட்டைப்பூச்சி annamalai அவர்களே, பேசுவதிலே ஒரு வரையறை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதிலே உங்களுக்கு யாரும் பயிற்சி தரவில்லையா? உங்கள் அகம்பாவம், உங்கள் தலைகணம், உங்களுடைய நடிப்பு, அடே அப்பா செவாலிய சிவாஜி கூட தோத்து போயிடுவாயா அந்த ஆளுடைய நடிப்பு. அப்படி ஒரு நடிகர் திலகம், நடிகர் திலகம் ஐயா சிவாஜி கணேசன் அவர் உயிரோடு இருந்திருந்தா annamalaiயை பார்த்து தற்கொலை தான் பண்ணியிருப்பாரு. சிவாஜி ரசிகர்கள் கோச்சுக்கிறாதீங்க. எங்க அண்ணன் கூட அன்னபூர்ணம் தங்கராஜ் இருக்காரு, அவரும் ஒரு ரசிகர். உலகமாக நடிப்புடா சாமி, நாங்க பார்க்கவே இல்லை இப்படி ஒரு தலைவரை. சட்டமன்றத்தில் நின்று மக்கள் உங்களை நிராகரித்துவிட்டு தோத்து போயிட்டீங்க. சரி, இப்ப நாடாளுமன்றத்தில் நின்று கோயம்புத்தூருக்கு நான் வந்து சொர்க்கபுரியா மாத்த போறேன், தொழில் முதலீடு கொண்டு வர போறேன், வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர போறேன், கோவை மெட்ரோ அறிவித்த திட்டத்தை, நிலுவையில் இருக்க திட்டத்தை வாங்கி கொடுக்க வக்கு இல்லை, யோகியதை இல்லை, மக்கள் உன்னை நிராகரிச்சுட்டாங்க. நீ எல்லாம் எந்த முகத்தை வச்சு மேடையில பேசுறீங்க? நான் கேட்கிறேன். யோ, மேடையில பேசுறதுக்கு மக்கள் ஒரு அதிகாரம் தரணும், அங்கீகாரம் தரணும். இன்னைக்கு பொது பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு கேள்வி கேட்கிறாருன்னா ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் பேர் வாக்களித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில எழுபத்தி ஐந்து பேர் தேர்ந்தெடுத்து எதிர்கட்சி தலைவரா அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் ஜனநாயக முறைப்படி. உங்களை மாதிரி நியமன பதவியிலிருந்து விமர்சனம் செய்யல. விமர்சனம் செய்வதற்கு ஒரு தகுதி வேணும், ஒரு யோகியதை வேணும், ஒரு மக்கள் அங்கீகாரம் வேணும், ஒரு மக்கள் அதிகாரம் கொடுக்கணும். உங்களுக்கு தான் அதிகாரம் கொடுக்கலையே, ரெண்டு தடவை தோத்து போயிட்டீங்களே. இப்போ மூணாவது தடவை நின்றாலும் தோக்க போறீங்க, எத்தனை நின்றாலும் தோக்க போறீங்க. போய் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தா நீங்க வெற்றி பெற்றுவீங்களா? அதனால உங்க தலைவர் பதவியை காப்பாற்றி கொள்வதற்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க, இது நல்லது இல்லை. இப்ப நாங்கெல்லாம் பேசுனா மதுரை தமிழ்ல பேசுனா தாங்க முடியாது. எங்க சாதாரண தொண்டர்களுக்கு நீங்க பதில் சொல்ல முடியாது. ஏதோ நீங்க மட்டும்தான் பேசுற. ஏங்க, நீங்க பொறுப்பேற்றதுல இருந்து யாராவது எந்த தலைவராவது வெளியே தெரியுறாங்களா? பாவம் அந்த அக்கா Tamilisai எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் வெளியே தெரிய முடியும். இன்றையிலிருந்து இந்த தமிழ்நாட்டு மக்களால் பெருமையோடு மன்னாதி மன்னன் மக்கள் திலகமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழிவந்திருக்கிற தொண்டர்கள், புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா வழிவந்திருக்கிற தொண்டர்கள், இந்த திராவிட இனத்தினுடைய வழிவந்திருக்கிற தொண்டர்கள், ஒட்டுமொத்த தமிழக மக்கள் விரும்பினால் annamalai அவர்களை மரியாதையோடு ஆக்டோபஸ் அட்டைப்பூச்சி annamalai என்று அழைக்கலாம் என்பதை தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம்.
Taste Daily. Taste the Daily.